இப்போ கார்த்தி கேட்குறாரு, பனை சமூகத்தை பற்றி சொல்ல சொல்லிங்க. பனை சமூகம், தென்னை சமூகம், விவசாய சமூகம், மாடு மேய்க்கிற சமூகத்துக்கெல்லாம் மதிப்பு இல்லாமல் போச்சு. அந்த சமூகத்தில் இருந்தாலே பொண்ணு கொடுக்க மாட்டேன். விவசாயம் பண்ண அவனாவது கொடுப்பானா?
இல்லைங்கண்ணா, இல்லை.
பனைமரம் இருந்தால் அவனாவது பொண்ணு கொடுப்பானா? அது 10 லட்சம் வருமானம் வரட்டு, கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கறதே இல்லை. இல்லை, கொடுக்கறது இல்லை, ஆமாம்.
அதுதான் பிரச்சனை. சரிங்களா? அதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் மாறும்னா, கடைசியில் ஆம்பளை பொம்பளையெல்லாம் தேடக்கூடிய காலம் இன்னொரு 5-6 வருஷத்தில் வந்துருமுங்க. ஒன்றும் நீங்கள் எந்த இந்த டெஸ்ட் டியூப் பேப்பர் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பேர் என்ன ஆஸ்பத்திரி? அதுக்கு பேர் என்ன சென்டரு?
கருத்தரிப்பு மையம், ஃபெர்டிலிட்டி சென்டர்.
ஆ, ஃபெர்டிலிட்டி சென்டர்.
ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போனாலும் வேலைக்கு ஆகாதுங்க. அப்புறம் டெஸ்ட்டே வேறு மாதிரி எடுத்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கட்ட வேண்டியது வந்துடும். அன்னைக்கு தெரியும், இன்னைக்கு தெரியாது. அது இன்னைக்கு வந்து அதான் நீங்கள் சொன்னீங்களே, கொல்லிமலையில் 15 லட்சத்துக்கு ஒரு ஏக்கரா வாங்கினதுக்கு சண்டை. அதான் 5 லட்சம் கொடுத்து ஒரு காரை வாங்கிட்டு வந்து நிறுத்திருந்தா கை தட்டி அன்னைக்கு ஜே ஜேன்னு கொண்டாடி இருப்பாங்கன்னு. அப்படித்தான். அதனால வந்து நம்ம பொழைக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி தான். பணம் இதைவே அது வாங்கி தின்னுங்க முதல்ல. ரெண்டாவது இருந்தால் பார்ப்போம். முதல்ல இருக்கிறதுக்கு உண்டான ஐடியா பண்ணுவோம். இருந்தால் தானே பனைமரமெல்லாம் ஏற ஐடியா அப்புறம் வரும். ஏங்க கார்த்தி? அதனால் பனை சமூகம் அந்த சமூகமாக இருந்தாலும் இன்றைக்கி இதிலிருந்து மக்கள் வெளியில் போனதுக்கு உண்டான காரணம் இந்த தொழில் செஞ்சால் மதிப்பு இல்லைங்க. விவசாயம் செஞ்சு அவ வருஷம் 50 லட்சம் சம்பாதிக்கிறதுனால மதிப்பு இல்லை. நேற்று அந்த மாட்டுப்பட்டி எடுத்தோம்ல, மாடு மேய்ச்சி அவங்க 1200 மாடை மேய்ச்சி வருஷம் 50 லட்சம் சம்பாதிக்கிறனாலும் பொண்ணு கொடுக்க மாட்டேன். பணமாக ஏறி நான் பதனி காய்ச்சி எடுத்து மாதம் 3 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறதுனால பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாற்றங்கள் எப்படி வரும்னா, இது நேச்சர் ரெவல்யூஷன். அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம் இல்லைங்க, இயற்கை மாற்றியே தீரு. அன்னைக்கு பெட்ரோல் சென்டரில் விட்டு போட்டு ஜாதகமெல்லாம் பார்க்காம கொண்டு போய் ஆண்மை பெண்மைக்கு டெஸ்ட் எடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அப்படி ஒரு 80% காணாமல் போயிரு, 20% இதை பற்றி சிந்திக்கிறது இதுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படி சிந்திச்சு தான் நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, விழிப்புணர்வெல்லாம் இல்லைங்க. சென்னையில் போய் வாங்கின அடிக்கிற அடியில் தெரிச்சு வர வேண்டாமா இல்லைங்களா? இது அப்பா அம்மாவுக்கு பெருமையாக தான் இருக்கு, மகன் அங்கே வேலை செய்கிற 1 லட்சம் சம்பளம் வாங்குறான்னு. அங்கே வாங்குற அடி யாருக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால எல்லாம் பனை பொருள் நண்பர்கிட்ட கிடைக்கி வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ஏகப்பட்ட பிரச்சனை தீரும். இதை பனங்கிழங்கு அந்த சத்து மாவு மாதிரி ஒரு இது ரெடின்னு சொல்லியிருக்குது. பனை கல்கண்டு, பனை வெல்லம், இதெல்லாம் வந்து நம்பிக்கையாக வாங்கலாம். அப்படி ஏதாவது டவுட்னு இவர் வந்து சுட்டே போடலாம். அதுதான் வந்து நேர்மையினுடைய உச்சபட்ச நேர்மை. அப்படித்தான் இருக்கணுமுங்க. அப்படி இருந்தால் தான் இந்த மார்க்கெட்டில் நிற்க முடியும். அதையும் இதையும் பண்ணி கொடுத்துட்டு அது பாவம் தானே. அப்படி ஏதாவது உங்களுக்கு நிறைய வேணும்னு ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இவர்கிட்ட கேட்டு வாங்க. இங்கேயே தெளிவை காய்ச்சி எடுத்து ஊற்றி எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு நாள் கூட இருந்தால் அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருமில்ல, அது படுற கஷ்டம் இல்லை. அப்புறம் 150 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா கருப்பட்டி வேணும்னு சொல்லுங்கள், நானும் 150 ரூபாய்க்கு அனுப்பிச்சி விட்டுறேன். ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது, கருப்பட்டி மாதிரி இருக்குது அவ்வளோதான். கருப்பட்டி ஒன்றும் பார்த்தா கருப்பட்டி, அதுக்கு மேலெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. நல்ல பொருள் வேணும்னா நல்ல விலை கொடுத்தா ஆகணும். நன்றி, வணக்கம்.